வரி வசூல் அதிகமாக கொடுக்குறப்போ இந்த ரெண்டு மன்னர்களுடைய வரி வசூலை இங்கிலாந்தில் இது எடின்பரோ இருக்கு பாருங்க. எடின்பரோ ஒரு பகுதி, ஒரு இங்கே நம்ம மாநிலங்கள் மாவட்டங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு பகுதி. எடின்பரோனுடைய பட்ஜெட்டும் இந்த ரெண்டு ஜாகிருடைய பட்ஜெட்டும் ஒன்று இல்லைங்களா? ரெண்டு. இந்த நிலவரியிலேயே தொழில் புரட்சி வந்துடுது நமக்கு. 17ஆம் நூற்றாண்டுல தொழில் புரட்சி வந்துடுது. தொழில் புரட்சியில தான் பண பரிமாற்றங்கள் நடந்தது, சந்தை பொருளாதாரம் வந்தது தொழில் புரட்சிக்கு அப்புறம் தான். இப்போ இப்படி ஒரு டேக்ஸ்லேயே இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அதிகமான வரி வசூலை போட்டவங்க. எதுக்கு அதிகமான வரிகளை போட்டவங்க. போட்டப்போ மக்கள் ரொம்ப ரொம்ப பெரிய எழுச்சி போராட்டங்கள் இல்லைங்களா, பெரிய போராட்டங்கள். இந்த போராட்டங்களை எப்படி அடக்கிறதுன்றது ஒரு அவங்களுக்கு ஒரு சவாலாகவே போயிடுது. இந்த போராட்டங்களை அடக்கிறதுக்கு இந்த இவன் என்ன பண்ணா, கர்னல் பிளேஸ்ன்றவன் கலெக்டர், கர்னல் பிளேஸ் கூப்பிட்டு கேட்குறாங்க, எப்படி நான் இதை ஈஸியாக சால்வ் பண்ணுவேன், எப்படி நான் பார்த்துக்கிறேன் இந்த விஷயத்தை அப்படின்னு. ஏன்னா அங்கே ராபர்ட் கிளைவ் வந்து 1758 எப்படி கல்கத்தாவில் சிரோஜன் உத்தாலாவுக்கும் மீர்சாபருக்கும் எப்படி பிரித்தானோ, கிராமங்களில் வந்து இதை பிரிக்க ஆரம்பித்தான். எதுங்க, கிராமம் ஒரு கட்டுக்கோப்பான தன்னாட்சி இல்லைங்களா? இப்போத்தி இருக்கிற பஞ்சாயத்து போர்டு முறை கிடையாது இல்லைங்களா? இப்போ இருக்கிற பஞ்சாயத்து ஏன் வெயில்
நேரில் நேரில் உட்காந்து
நிழல் வந்துருக்கு, இப்படி வந்துருங்க, அப்படிதான் இருக்கும் காலை.
நேரில் அப்படியே சேர் கூட எடுத்து போட்டுக்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு மாதிரியா இருந்தால் சொல்லுங்க. நான்
இல்லை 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 சார், இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நல்லா சொல்லுங்கள் சொல்லுங்கள், நிறைய கதை தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் உட்காந்துட்டு சார், நீங்களும் ரொம்ப நேரம் நிற்கிறீங்க ஐயா.
இல்லை, நான் பேசினா
நல்லா இருக்கு.
இந்த அப்போது 1752 தான் பேட்டில் ஆஃப் பேலசி இல்லைங்களா? பேலசி யுத்தம் அங்கே தான் கல்கத்தாவில் பேலசின்ற ஒரு இடத்துல போர் நடக்குது. மீர் ஜாஃபர் வந்து சிரோஜன் உத்தௌலாவோட இருக்கிற அப்படி இருந்துட்டு இவங்கிட்டே சேர்ந்துட்டாங்க இல்லைங்களா? இவங்கிட்டே சேர்ந்துட்டாங்க. இவங்ககிட்ட சேர்ந்துட்ட பிறகு ராபர்ட் கிளைவோட சேர்ந்துட்டாங்க. இங்கே நம்ம தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா வீரபாண்டி கட்டபொம்மனுக்கும் எப்படி எட்டையப்பன் இருந்தாலும் அங்கே மீர் ஜாஃபர்னு பேர் வச்சா ஒரு மாதிரியாக நினைப்பாங்க. அங்கே இங்கே கூட எட்டையப்பன் பேர் வச்சு சிரிக்கிறாங்க பாருங்க.
ஆமாம், எட்டயபுரம் மாதிரி
இங்கே எட்டைய பரம்பரையாடா அப்படின்னா அங்கே மீர் ஜாஃபர் பரம்பரையானவங்க. வட மாநிலங்கள்லையும் அப்படி தான் இப்போ கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த வார்த்தையை. மீர் ஜாஃபர் வந்து அந்த இது பிடிச்சிட்டோன்னே வளமான ஏரியாவை தான் அவன் வாங்கிக்கிறான். ஃபஸ்ட்டு வாங்குறது அங்கே தான். வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 24 பர்கானாவை வாங்குறான். பர்கானானா தாலுக்கா போலைங்க, பர்கானான்னு பேர் அவங்க. 24 பர்கானா இப்போ கூட சொல்லுவாங்க பாருங்க.
இப்போ கூட இருக்கு வெஸ்ட் பெங்கால்.
வெஸ்ட் பெங்காலில் ரொம்ப ஹைலி ஃபெர்டைல் லேண்ட்.
24 பர்கானாவை அவனுக்கு எழுதி கொடுத்துட்றான் இவன் சிரோஜன் உத்தௌலா. சிரோஜன் உத்தௌலாவுக்கு ஒரு திறமை இல்லாத ஒரு முகலாய அமைச்சர். டெல்லி சுல்தானுக்கு கீழே இருக்கிறவன். அங்கே ஆலம்னு இருந்தார் இல்லைங்களா? ஆலமும் அவ்வளோதான். ஆலத்துக்கு ஒரு திறமை இல்லாதவன். கிளைவ் அங்கே உடன்படிக்கை போட்டுட்டு தான் இங்கே வரான். இங்கே வந்துட்டு 24 வளமான பர்கானாவை வாங்கிறான். வாங்கிட்ட பிறகு அங்கே மக்கள் மத்தியிலலாம் பெரிய எழுச்சி நடக்குது. நடக்க அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இராணுவம் வெறும் 1500 பேர் தான். யாருக்குங்க? வெள்ளைக்காரன் கம்பெனிக்காரன். இப்போ கூட கம்பெனிக்காரன் ஊரில் கூட நம்மள கூட குவாரி இழுத்தீங்கன்னா லாரி போட்டு அடிச்சுட்டு போயிடுறான் பாருங்க. அதே தான் இல்லைங்களா? மைனிங்கில் பார்த்தீங்கன்னா லாரி அடிச்சிடுவோம், அதை அடிச்சிடுவோம், போயிட்டே இருப்பான். அதே போல் அவனுக்கு அவ்வளோதான் அந்த மிலிட்ரின்னு அவன் சொல்லிக்கிட்டான். அது மிலிட்ரின்னு அவன் சொல்லிக்கிட்டான். மக்கள் அன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் எதிர்க்க முடியல. படிப்படியாக அப்புறம் சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்தோடனே சென்னப்ப நாயக்கர்கிட்ட அந்த இடத்த வாங்குறான். வாங்குறப்போவே இங்கே பிரச்சனை வருது. ஆற்காடு நவாப்புக்கும் நம்ம ஹைதர் அலிக்கும் பிரச்சனை வருது. அது வரலாறுகள் நிறைய இல்லைங்களா? பிரச்சனை வருது. பிரெஞ்சு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறான், ஆங்கில படைகள், ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த நிலங்கள் வாங்கிட்டு வந்து நில உடைமையில தான் கை வைக்க வரான். ஏன்னா நிலம் வளமானதுன்றது ஒரு பெரிய இது அவனுக்கு. இங்கே வந்து கை வைக்கிறப்ப தான் இந்த பட்டா முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அங்கே. அதுக்கு முன்னாடி பட்டாவே கிடையாதுங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸு 1858 தான் இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வருது.
1858.
1858. இது நடக்கிறது 1820 இல்லைங்களா? பதிவு பண்ணுற அலுவலகமே கிடையாது இல்லைங்களா? பதிவு பண்ணுற அலுவலகம் கிடையாது. ஆனால் பட்டா போட்டு கொடுக்குறான் நிலத்துக்கு. சில கிராமங்களை நேரடி இதில் வச்சுக்கிட்டான், சில கிராமங்களை ஜமீன் முறைகளை வச்சுக்கிட்டான் இல்லைங்களா? அந்த ஏலம் எடுக்கிறது ஜமீன் முறைகளை வச்சுக்கிட்டான். பட்டா போட்ட கிராமங்களுக்கு நிறைய வரி வசூல் வருது இல்லைங்களா? கிஸ்தி வருது. கிஸ்தி வரப்போ சில ஊரில் கிஸ்தியை கட்ட மறுக்கிறாங்க. அப்போ தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ அந்த ஊர் கட்டுக்கோப்பாக இருக்குது இல்லைங்களா? அந்த ஊர் கட்டுக்கோப்பாக இருக்குது. இந்த நில பகிர்வு இருக்கு பாருங்க, சுதந்திரம், மேல்வாரம், கீழ்வாரம், இதெல்லாம் சொல்கிறப்போ இந்த பிளேஸ் என்ன பண்ணுறான், இதெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் நாட்டார்னு ஒன்று இல்லைங்களா? இங்கே நாட்டார் முறைன்றது ஜாதி முறை இல்லைங்க. நாட்டார்னா அந்த ஊர் தலைவர் இல்லைங்களா? நாட்டார், நாட்டார் சிஸ்டம்னு பேர் அது. நாட்டார்னு ஒரு ஸ்தாபனம், நாட்டார் is an institution.
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்ன்ற ஒரு ஸ்தாபனம் இல்லைங்களா, நாட்டார் ஒரு இன்ஸ்டிடியூஷன். அப்போது அவன் அங்கே வந்து நாட்டார் முறை தொடர்ந்து இருக்குது. அவன் தான் அந்த பங்கீடுகளை பற்றி பேசக்கூடிய பங்கீடுகள் உள்ளூரில் நடந்துரும். எனக்கு ஒரு ஒரு 50 காலம் நெல்லை பங்கிட்டேன்னா நான் பங்கிட்டு கொடுத்துருவேன்.
ஒரு நிமிஷம் எங்கே வச்சுருந்தா
அதில் ஒரு வழக்கு இருக்கலாம்.
கொஞ்சம் இல்லை, இப்படி ஆன் இப்படி வச்சிடலாண்ணா.
அந்த வழக்கத்திற்கக்கூடியவர்
கீழே
அந்த ஊர் நாட்டார் தான் இல்லைங்களா. அந்த அந்த பணியாள் ஒழுங்காக வேலை செய்திருக்க மாட்டான் இல்லைங்களா, வேலை செய்திருக்க மாட்டான்.
இப்படி வச்சு
அதில் கொடுக்காம இருக்க மாட்டார், அதை நிறுத்தி வைப்பார் இல்லைங்களா. அது வீட்டுக்கு எடுத்து வர முடியாதுங்க. இப்போ கூட அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டே வர முடியாது அந்த இதை. அது அந்த அந்த அம்பாரத்தில் தனியாக இருக்கும். இருக்கிறப்போ அந்த நாட்டார் அந்த டிஸ்பியூட்டை தீர்த்து வைப்பார்.
செக் பண்ணி பாருங்க.
என்னையா நீ தப்பு பண்ணுறன்ற, இனிமேல் அந்த தப்பெல்லாம்
ஆன் பண்ணிட்டு செக் பண்ணி
ஆன்ல தான்.
பண்ணாத, கொடு, நம்மக்கிட்ட உழைக்கிறவன் தானே, கொடுத்துட்டு போங்க அப்படின்னுவாரு.
ஆன் பண்ணுங்க.
ஆன்ல தான்.
நிலத்துக்கு நிலம் அந்த கீழ்வாரம் இருக்கு
செக் பண்ணி பாருங்க.
முதல்ல வந்தது அங்கே வச்சுருப்ப வந்தது.
பாருங்க, கீழ்வாரத்துக்காரே தப்பு பண்ணியிருப்பார் இல்லைங்களா, அவரையும் கண்டிப்பார்.
ஆ ஓகே.
நீ நடந்துக்கிறது சரியில்லை, ஏன்னா நம்மக்கிட்ட உழைக்கிறவன் அவன், அவனை விட்டுட்டு ஏன் இதெல்லாம் கொடுக்குறீங்கன்னு. ஏன்னா அவனுடைய அங்கே வந்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நில உடைமையாளர்கள் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க. இப்படி இருந்த இடத்தெல்லாம் இந்த கர்னல் பிளேஸ் வந்து ஊரில் இப்போ எப்படி அரசியல் கட்சிகள் இருக்குது, அவர் ரெண்டு ரெண்டாக ஆக்கணும் இல்லைங்களா. இரண்டு இரண்டு பேருக்கு போட்டிகளை ஏற்படுத்துனா அவர் என்ன நாட்டாண்மை பண்ணுறது, நீ ஒரு நாட்டாண்மை ஏரியா அப்படின்னா இல்லைங்களா. அப்போ நாட்டாண்மைகள் வந்து அதுக்கு கோஷ்டி பூசல் வந்தது, நாட்டாண்மை கோஷ்டி பூசல் வந்தது. நாட்டார் கோஷ்டி பூசல் வர்றப்போ ஒரு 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 சமூகம், ஒரு நாட்டாண்மை பகுதி வந்து அரசுக்கு அந்த நிலவரியை செலுத்த ஆரம்பிச்சது. சில நாட்டாண்மை சமூகம் வந்து செலுத்தலை. செலுத்தாதவங்களை என்ன பண்ணாங்க, ஜாட்டியாலையும் சவுக்காலையும் அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது நீங்கள் ஒரு அந்த ஊரில் ஒரு மதிப்புக்குரிய குடிகளாக இருப்பீங்க. அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்திலேயோ, அன்று அது கீழே தாசில்தார்னுவாங்க, அந்த அலுவலகத்திலேயே உங்களை அடிக்கிறப்போ உங்களுக்கு கிராமத்துக்கு வர்றப்போ அந்த வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேயே தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களாம் உண்டு. அது ஒரு மறுபக்கம், கர்னல் பிளேஸினுடைய மறுபக்கம் அது. கர்னல் பிளேஸ் வந்து நிறைய பேருக்கு எங்கள் பகுதியை பற்றி நான் சொல்கிறேன். எங்கள் மதுராந்தகம் இருக்கு பாருங்க. மதுராந்தகம் வந்து பெரிய ஏரி இல்லைங்களா. மதுராந்தகம் பெரிய ஏரி. மதுராந்தகம் பெரிய ஏரியில் இவருடைய அட்டுழியங்கள் ரொம்ப அதிகம். என்னது, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கர்னல் பிளேஸுடைய அட்டுழியங்கள் ரொம்ப அதிகம். அன்னைக்கு செங்கற்பட்டு மாவட்டம் தலைமையகம் பார்த்தீங்கன்னா கருங்குழின்னு இருக்குங்க. இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா அங்கே பார்க்கலாம், கருங்குழி கிராமம்.
மதுராந்தகத்தை ரொம்ப பெருசாக எடுக்க மாட்டாங்க. கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் கருங்குழி தான். இப்போ கூட ஒரு பெரிய பங்களா இருக்குது, பிளேஸ் இருக்கிற பங்களான்னு தான் பேர் அது. அதான் கலங்கல், மதுராந்தகம் ஏரி கலங்கல் பக்கத்துலேயே இருக்கும் அந்த பங்களா. இவன் இந்த கட்டாதவங்க நாட்டாண்மையெல்லாம் இருக்காங்க பாருங்க, சவுக்காலேயே அடிச்சிருக்கிறான். இதை 10 பேர் எதிர்க்க அடிச்சிருக்கிறான். இவர் தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு. அப்போது அத்தனை பேரும் அந்த புளியா மரத்தில் தற்கொலை பண்ணிக்கினவங்களும் உண்டு. அந்த ஏரி பெரிய ஏரி கலங்கல், அதில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கினவங்களாம் உண்டு. இப்படி தான் அதை உடைக்கிறான். அப்படி இருந்தால் அவங்க மனசில் ரொம்ப எழுச்சி, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை எப்படியாவது கொன்னுடணுன்ற ஒரு எண்ணம். அப்போது இந்த சதி திட்டம் தீட்டுறாங்க அங்கே மக்கள். சதி திட்டம் தீட்டுறப்போ எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் பகுதியில் வன்னியர்கள் அதிகமான பகுதி. சதி திட்டம் தீட்டுறாங்க. எப்படியோ உளவு முறையில் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த விஷயம். தெரிஞ்சு போச்சு. அப்போது அங்கே ஒரு ராமர் கோயில், அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஏதோ சில பொருட்கள்லாம் இவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அங்கே ஏரி கட்டுறேன் அதை கட்டுறேன் அப்படின்ட்டு. இவனுக்கு இந்த சதி திட்டம் தெரிஞ்ச பிறகு இவனுக்கு சொல்லிடுறாங்க இந்த விஷயத்தை. சொல்லிட்ட பிறகு உடனடியாக என்ன பண்ணுறான், இரவுல வரான் இல்லைங்களா, அந்த போக்குவரத்து இரவுல ஏரியை பார்க்க வர்றேன்னு சொல்லிட்டு ராமர் தெரிஞ்சார் அப்படின்னு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களா இந்த விஷயங்களை? இப்போ மதுராந்தகத்தில் ஏரி காத்த ராமர்னு பேர் இருக்கு இல்லைங்களா, தெரிஞ்சாருன்னு சொல்லிட்ட உடனே மக்களுக்கு ஒரு எண்ணம், ராமர் தெரிஞ்சிட்டாருன்னு அவன் காலில் விடுறாங்க, கழல இதில் விடுறாங்க. அவன் தப்பிக்கிறதுக்கு வேறு வழி. உடனடியாக என்ன பண்ணுறான், அந்த கோயிலை கட்டுறான். ஒரு அசாசினேஷன் கான்ஸ்பைரசி அங்கே அன்னைக்கு நடக்குது, அவனை கொண்டுடுவான்னுட்டு. அவன் அவ்வளோ பெரிய கொடுங்கோலன். அப்போது இதை பார்த்தோன்னே கோயிலை கட்டிடுறாங்க. இப்போ கூட எங்கள் ராமர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏரிக்காத்த ராமர் அப்படின்னுவாங்க. ஐயர் அங்கே உள்ளே போனால் கற்பூர ஆரத்தி எடுத்தாருன்னா ராமர் தெரிஞ்சார், கர்னர் பிளேஸுக்கு காட்சி கொடுத்தாரு, ஜனகவதியில் தாயார் சன்னதி அங்கே தான் கட்டணும், அவர் தான் கட்டி கொடுத்தாரு அப்படின்னுவாங்க. அதனுடைய மறுபக்கம் பார்த்தா இதுதான். எதுங்க அதை என்ன சொல்கிறாங்க, இந்த சரித்திர வரலாற்று ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க பாருங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் உண்மையிலேயே ராமர் தெரிஞ்சிருந்தா அந்த கர்னல் பிளேஸை மன்னிக்க மாட்டார் அப்படின்றது தான். ஏன்னா அவ்வளோ பெரிய கொடுங்கோலன் உண்மையிலே ராமர் அவருக்கு தெரிஞ்சிருந்தா, ஏன்னா மக்களுடைய எண்ணங்கள் ராமர் மேலே ரொம்ப பக்தி, அந்த பக்தியிலே ராமர் உண்மையிலே தெரிஞ்சிருந்தாருன்னா அவனை மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய இங்கே ஊழல் பண்ணுவேன். யாருங்க? கர்னல் பிளேஸ் வந்து பெரிய ஊழல் பண்ணுவேன். தாமஸ் மன்ரோ வந்து பட்டா போட்டு கொடுத்தான், அவன் மேலேயும் சில ஊழல்கள் இருந்தது. இப்போ இந்த இவன் மேலே நிறைய பெட்டிஷன் போயிட்டே இருக்குது. யார் மேலே? அன்றைய காலகட்டங்களில் இங்கிலாந்துக்கு பெட்டிஷன் போயிட்டே இருக்குது. அப்போ இவன் கம்பெனி கலெக்டராக தான் இருக்கான் இல்லைங்களா? கிழக்கிந்திய கம்பெனியாக தான் இருக்குது. உங்களுக்கு நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கம் எடுத்துக்கல. அப்போது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம பார்லிமெண்ட்டுன்னுவாங்க இங்கிலாந்தில், இப்போ கூட ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ன்னு தான் பேர். மேலே பேர், மேலே இருந்து ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்னு போயிடுவாங்க, கீழே இருந்தால் ஹவுஸ் ஆஃப் லாயர் ஹவுஸ்ன்னுவாங்க. பொதுவாக சேர்த்தா ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ன்னுவாங்க. அது பார்லிமெண்ட் அது. அப்போது இந்த கர்னல் பிளேஸுடைய ஊழலை அங்கே வைக்கிறாங்க. யாரை வைக்கிறாங்க? ஊழல் விஷயத்தை அங்கே பேசுகிறாங்க. பேசுகிறப்போ இவனை இங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க. எங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க? இந்தியாவிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க. கூப்பிட்ட உடனே அங்கே போய் எம்பிகள் கிட்ட லாபி பண்ணுறான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு வேண்டி கையூட்டுகள் அவங்களுக்கு கொடுக்குறான். எதுங்க? கையூட்டுகளை கொடுக்குறான். கையூட்டுகளை கொடுக்குறப்போ சில பேர் வாங்குறான், சில பேர் வாங்கலை, சில பேர் வாங்குற. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே பார்லிமெண்ட்டில் இவனுக்கு தண்டனை கொடுக்காம கண்டிக்கிறாங்க. ரெப்ரமேண்ட் பண்ணுறது இல்லைங்களா? பனிஷ் பண்ணுறது வேற, ரெப்ரமேண்ட் பண்ணுறது. இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாதியா, தப்பு பண்ணியிருக்க, இனிமேல் இந்த தப்பு பண்ணீங்கன்னா உனக்கு தண்டனை கொடுத்துருவோம், இந்த ஃபர்ஸ்ட் வார்னிங்ன்றாங்க பாருங்க. ரெப்ரமேண்டுன்னு பேர். அந்த ரெப்ரமேண்ட் பண்ணுறாங்க. இவன் வெளியே வந்துடுறான், அதுலேருந்து தப்பிச்சுட்டு வந்துடுறான். ஆனால் அந்த மனசாட்சி அவனை விட்டு போகலை. அவன் இது வந்த உடனே 3வது மாதமே தற்கொலை பண்ணிக்கிறான். நிறைய பேர் இந்த கர்னல் பிளேஸுடைய மறுபக்கம் இதெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன்னா அவன் எழுதி அவனுடைய டெத் நோட்டில் அவனுடைய மரண இதில் எழுதி வைக்கிறான், நான் இந்தியாவில் நிறைய உழவர்களெல்லாம் நிறைய இது பண்ணிட்டேன், நான் இதெல்லாம் ஆவணங்கள் இதெல்லாம் பண்ணிட்டேன், கொடன் உண்மை பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறான். இது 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 ஒரு இது முதல்ல இது இது கிளைவ் அங்கே என்ன பண்ணுறான், இந்த 24 பர்கானாவை வாங்கிட்டான் பாருங்க, பலமான ஏரியா. அவன் மேலே நிறைய ஊழல் இல்லைங்களா? அவன் மேலே அவன் வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு கூட வர்றப்போ அவன் ஒரு வீட்டில் திருடிட்டவன். யாருங்க? நிறைய பேருக்கு அது தெரியல. ராபர்ட் கிளைவு ஒரு வீட்டில் திருடிட்ட குற்றத்துக்காக கப்பல் இந்த கட்டுமரங்களை தான் வருவாங்க இல்லைங்களா? கட்டுமரங்களை ஒரு 10 கட்டுமரங்களை கட்டிக்கிட்டு இந்தியாவுக்கு வருவாங்க. அப்போ இவனை ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க. இவன் ஒரு மூட்டை தூக்கினா அங்கே சமையல் கிமையல் பண்ணுறப்போ கூட இருப்பான். இவன் எப்படியாவது ஒழிஞ்சு போட்டோம் அப்படின்னு தான் அனுப்புனாங்க. ஒரு ஆரம்ப கல்வி தான் அவன் படித்தவன். இங்கே இந்தியாவுக்கு வரான், ஒரு இது போல் சின்ன வேலைகளை செய்துட்டு இருக்கிறான். அன்னைக்கு அந்த கிழக்கிந்திய கம்பெனியில் அவங்க தான் படை சோல்ஜருங்க. அதுலேயே இவன் ஒரு கெட்டிக்காரத்தனமாக வந்து எழுத்தராக இருக்கிறான், கிளார்க்காக இருக்கிறான். கிளார்க்காக இருந்து அப்புறம் அந்த 24 பர்கானா வாங்குறான், இந்தியாவில் கவர்னர் ஆகிறான் இல்லைங்களா? இந்த அரசியல் எப்படி இருந்தது அப்படிதான் அன்னைக்கு கவர்னர் ஆகிறான். அவனும் இந்த தப்பெல்லாம் நிறைய பண்ணவன். கர்னல் பிளேஸும் ராபர்ட் கிளைவும், கர்னல் பிளேஸ் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து 2 அரசர்களை பிரித்தவன், பிரித்தாளும் கொள்கை. இங்கே கிராமத்தையே பிரித்தாளும் கொள்கை வந்து கர்னல் பிளேஸ் எடுத்துக்கிட்டவன் இந்த விஷயத்தை. இவனும் அங்கே போய் தற்கொலை பண்ணிக்கிறான்.
ராபர்ட் கிளைவ் இருக்கிறான் பாருங்க. ராபர்ட் கிளைவும் போய் அங்கே கத்தியாலேயே குத்திக்கிறான். இதுதான் இது ராபர்ட் கிளைவ் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க இல்லைங்களா? வரலாற்றில் ஒரு பக்கம் பேசுவாங்க, வரலாற்றினுடைய மறுபக்கம் ஆய்வாளர்கள் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
மனநிலையே பாதிச்சு தான் அவர்.
ஆமாம் ஆமாம். அவனும் என்ன பண்ணுறான், ராபர்ட் கிளைவ் இவன் அதை பார்க்கல, கர்னல் பிளேஸ் ராபர்ட் கிளைவ் அங்கே போயிட்டு அங்கே நடுவில் எம்பி ஆகணும்னு பார்க்குறான். எப்படிங்க, அங்கே பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் தானே ஒரு எம்பி ஆகிடணும்னு பார்க்குறான். அதுக்கு விலை கொடுத்து வாங்க பல விஷயங்களை எடுக்கிறான், ஆக முடியல. இங்கே கூட இப்படி தானே, இந்த அரங்கத்திலலாம் பேசலாம். இங்கே கூட பாருங்க, இந்த இருக்கிற எம்பிங்கெல்லாம் மக்கள் சார்ந்த எம்பிக்கள் கிடையாது. ஏதோ சாராய தன்னுடைய ஆலைகளை பாதுகாக்கிறதுக்கு, சுரங்கங்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லைங்களா, அங்கே தானே இருக்காங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் அதே தான் அன்னைக்கு அங்கே நடந்திருந்தது. அங்கே ராபர்ட் கிளைவ் வந்து ஆக முடியல, அவனாலே ஆக முடியல. அவன் அப்போ தான் தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனால் இவன் காசு கொடுத்ததுக்கு நிறைய பேர் பேசுகிறாங்க இவனுக்கு ஆதரவாக. அப்போ இவன் மேலே குற்றச்சாட்டுகள், பலமான குற்றச்சாட்டுகள் ராபர்ட் கிளைவுக்கு. ராபர்ட் கிளைவ் வந்து அப்போ 30 பவுண்டு தான் அவனுக்கு முதல் சம்பளம். யாருக்குங்க, இந்தியாவுக்கு வர சொல்ல ஒரு எழுத்தராக இருக்கிறான். எழுத்தர், அந்த கிழக்கிந்திய கம்பெனியில எழுத்தர். முதல்ல ஒரு மூட்டை தூக்கிட்டு வந்தவன் அந்த கட்டுமரத்தில், அப்புறமா அந்த இராணுவத்தில் ஒரு இதுவாக இருந்தவன், சோல்ஜராக இருந்தவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் ஒரு எழுத்தர். எழுத்துறப்போ 30, அப்போ பவுண்டுன்னுவாங்க, 30 பவுண்டு தான் சம்பளம். அப்புறமா கவர்னராக போகிறாங்க. திரும்பி போகிறப்ப அவனுடைய சொத்து எப்படின்னா, இங்கிலாந்து ராணி இருக்காங்க பாருங்க, ராணியுடைய சொத்து மதிப்பில் கால் பங்கு அவனுடைய பணக்காரனாக அங்கே இருக்கிறான், நிலக்கால வாங்கி. அப்போ என்ன நினைக்கிறாங்க, இவனுக்கு இந்த காசு எங்கேருந்து வந்தது? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் இதெல்லாம் தான் வந்தது இல்லைங்களா, நிலத்தில் இதெல்லாம் தான் வந்தது. அப்போது பெரிய பெரிய எழுச்சி இங்கே நடக்குது, இங்கிலாந்துலேயும் எழுச்சி நடக்குது. இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்போ சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னா, கிழக்கிந்திய கம்பெனி வந்தான், சுதந்திர போராட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து கம்பெனி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இங்கே வந்தான். இந்த பெரிய புரட்சி அங்கே நடக்கிறப்போ இவன் பார்லிமெண்ட்லேருந்து தப்பிச்சிட்டா கூட இவனுக்கும் கண்டனம் இதில் ரெப்பரமெண்ட் தான். லாபி, பெரிய லாபி அன்னைக்கு வெளியே வந்துட்ட பிறகு அங்கே பெரிய இது நடக்குது. இவன் எவ்வளோ சொத்துக்கு சொந்தக்காரனாமாமே, இவனை எப்படி ஏற்றுக்க முடியும்? இது போல் கம்பெனியெல்லாம் இந்தியாவுக்கு அனுப்பிச்சதால் தானே கெட்ட பேர் அப்படி இப்படின்னு அங்கே பேச ஆரம்பித்தாங்க. பேசுகிறப்ப தான் அங்கே தான் அன்றைக்கி இருக்கக்கூடிய பிரதமர் அன்னைக்கு அங்கே பிரைம் மினிஸ்டர் வில்லியம் பிட்ஸ்ன்னு பேர், பிட்ஸ் இந்தியா ஆக்டுன்னு பேர். 1773ல் ஒரு பிட்ஸ் இந்தியா ஆக்ட். இதுக்கு உடனடியாக என்ன பண்ணாங்க, இந்திய வணிகத்தை அரசாங்கமும் ஒரு பார்வை பார்க்கணும்னு கொண்டுட்டு வந்தவங்க இல்லைங்களா. பிட்ஸ் இந்தியா ஆக்டுன்னு பேர் அது. பிட்ஸ் இந்தியா ஆக்டுக்கு அப்புறம் மறுபடியும் பிட்ஸ் இந்தியா ரெகுலேட்டிங் ஆக்டுன்னு ஒன்று வந்தது. அப்போ தான் என்ன கம்பெனிக்காரனாக இருந்தாலும் இவங்க அதிகாரிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கவர்னரை நாம தான் நியமிக்கணும் அப்படின்னாங்க. முதல்ல கவர்னர்னு பேர், அப்புறம் பார்த்தா வைஸ்ராயல்னு பேருங்க. ரெண்டு பேர் படிச்சிருப்பீங்க சரித்திரத்தில் இல்லைங்களா. லார்ட் கேனிங்கை பற்றி பேசியிருப்பீங்க, டெலௌசி காலத்து இந்தியாவை பற்றி பேசியிருப்பீங்க, ரிப்பன் பிரபுவை பற்றி பேசியிருப்போம் இல்லைங்களா. அப்போது வைஸ்ராயல் பேர், ராயல்னா ராயல்லாம் அரசுன்னு அர்த்தம் இல்லையா. வைஸ்ராயல்லாம் இங்கே வர்றவங்க இல்லைங்களா. அவன் வச்சுட்டு கவர்னர்னு இருந்தான், இவங்க பேர் வைஸ்ராயல் பேர். அப்போ தான் நமக்கு சில மாற்றங்கள்லாம் நடந்தது, சில நல்ல மாற்றங்களும் நமக்கு நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுறது இருந்தது இல்லைங்களா. உடன்கட்டை இருந்தப்போ தான் இங்கே ராஜா ராம்மோகன் ராய் போன்றவங்களாம் எதிர்த்து.